நண்பர்களே வணக்கம். நீங்க எதிர்பார்த்தது போல இந்த வாரம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஐந்து வாரங்கள், அடுத்தது இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஆறாம் தேதி, பதிமூணாம் தேதி, இருபதாம் தேதி அப்படி சொல்லிட்டு ஐந்து வாரங்கள் வந்து மாந்திரீக சாம்ராஜ்யம் அப்படி சொல்லிட்டு மாந்திரீக பயிற்சி வந்து நடக்க போகுது. இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் நாள் பயிற்சி வகுப்புல வந்து கணபதி சாம்ராஜ்யம், அடுத்தது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாம் நாள் பயிற்சியில அகோர ஜாம் சாம்ராஜ்யம், அடுத்தது ஆறாம் தேதி வந்து பத்தாவது மாசம் மூன்றாம் நாள் பயிற்சியில வந்து யக்ஷினி சாம்ராஜ்யம், பதிமூன்றாம் தேதி பத்தாவது மாசம் வந்து நான்காம் நாள் பயிற்சியில வந்து காளியுடைய சாம்ராஜ்யம், இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்தாம் நாள் பயிற்சியில வந்து பக்ஷி பஞ்சபக்ஷி சாம்ராஜ்யம் இப்படி சொல்லிட்டு ஐந்து விதமா பிரிச்சு வச்சிருக்கிறோம். இல்ல மாந்திரீக சாம்ராஜ்யம்னு சொன்னா எந்த எந்தெந்த தெய்வங்கள் எந்த தெய்வங்களை வச்சு மாந்திரீகத்துல வந்து எந்த தெய்வத்தினுடைய சாம்ராஜ்யம் நடக்குது அப்படிங்கிற சொல்றதுக்காக. எப்படின்னு சொன்னா கணபதியோட சாம்ராஜ்யம்னு சொன்னா கணபதியை வச்சு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம், என்னென்ன மாதிரி சாதனைகள்லாம் செய்யலாம், கணபதியால என்னென்ன விஷயங்கள்லாம் கிட்டும் அப்படிங்கிற விஷயம். அடுத்தது இரண்டாம் நாள் பயிற்சியில வந்து அகோர தெய்வங்களை வச்சு அகோர தெய்வங்களுடைய சாம்ராஜ்யம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த பயன்படுத்தி நம்ம வேலைகள்லாம் எப்படி, தொழில் எப்படி செய்யலாம், பிரயோகம் எப்படி செய்யலாம், அந்த மாதிரி விஷயங்களை வச்சு. அடுத்தது யட்சணி தேவதைகளுடைய சாம்ராஜ்யம் எப்படி இருக்கும், அதை வச்சு தொழில் பண்ணா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், அதை பத்தினது. நான்காம் நாள் பயிற்சியில வந்து காளியினுடைய சாம்ராஜ்யம் எப்படி இருக்கும், காளியினுடைய வேலையை வச்சு பண்ணுனா காளியுடைய சித்தி எடுத்து அது அது மூலம் நடந்தா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அதே அதே போல நம்ம தேடி வரவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அடுத்தது கடைசி வந்து பஞ்சபக்ஷி சாம்ராஜ்யம். இந்த நேர காலத்தின் பிரகாரம் எந்த மாதிரி பக்ஷி பார்த்து என்ன மாதிரி செயல்கள்லாம் செஞ்சா அந்த சாம்ராஜ்யம் எப்படி இருக்கும், நமக்கு நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமா, இந்த மாதிரி ஐந்து வகையான சாம்ராஜ்யங்கள் இருக்கும். இதுல வந்து ஐந்து வகையான ஐந்து நாட்கள் இந்த பாடங்கள் வந்து நடக்கும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில பத்து மணிலிருந்து ஒரு மணி வரை நடக்கும். உங்களுக்கு விடுமுறை நாட்கள் தான். அதனால கட்டணம் வந்து ஒரு நாள் பயிற்சிக்கு வந்து ஐநூறு ரூபா அப்படின்னு கணக்கு வச்சிருக்கிறோம். ஐந்து நாட்களுக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கட்டணம் வந்து இது பண்ணப்படும். நீங்க வந்து நீங்க கட்டணம் செலுத்தின பிறகு அதோட ரிசிப்டை வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க அனுப்பிட்டா போதும். அவங்கள வந்து ஒரு குரூப்ல வந்து நான் ஜாயின் பண்ணிடுவேன். இந்த குரூப் வந்து ரொம்ப சேஃபா இருக்கும். எப்படின்னு சொன்னா அடுத்தவங்களுடைய நம்பர் வந்து யாருக்குமே தெரியாது. என் கூட மட்டும்தான் எல்லாருமே மெசேஜ் பண்ண முடியும். மற்றவங்களுக்கு உங்களுடைய நம்பர் வந்து யாருக்குமே அந்த நம்பர்கள் வந்து வெளியே வராது. அதனால ரொம்ப பாதுகாப்பான முறையில தான் இந்த குரூப் வந்து நம்ம தயார் பண்ண போறோம். இது இது இதுக்கு முன்னே நடந்த குரூப் எல்லாமே அந்த மாதிரி தான் பாதுகாப்பான முறையில தான் இருக்கும். ஒருத்தருடைய நம்பர் இன்னொருத்தருக்கு தெரியாது. அதுல நூறு பேர் இருப்பீங்கன்னு சொன்னா ஒருத்தருடைய நம்பர் இன்னொருத்தருக்கு தெரியாமல் இருக்கும். ஏன்னு சொன்னா அது மூலமாகவே நிறைய குழப்பங்கள் இருக்கும், வேற பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி நிறைய அந்த குரூப்புக்குள்ள நீங்க காலையிலே குட் மார்னிங் போடுறது, அந்த மாதிரி போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதுல இருக்காது.
நான் மட்டும்தான் அட்மின்ங்கிற முறையில் நான் மட்டும்தான் அந்த குரூப்பில் வந்து உரையாட முடியும், என்னுடைய விஷயங்களை மட்டும்தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி குரூப் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அந்த மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதனால் வந்து நீங்கள் வந்து யாரெல்லாம் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாருமே இதில் நிச்சயமாக கலந்துக்கலாம். ஐநூறுரூவா கட்டிக்கிட்டு ஒவ்வொரு பயிற்சியும் கூட உங்களால் ஒரே டைமில் அந்த தொகையை செலுத்த முடியலன்னா ஒவ்வொரு பயிற்சிக்கு முன்னாடி கூட நீங்கள் கட்டி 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 ஐந்து நாள் பயிற்சிகளும் பயிற்சிகளும் படிச்சிங்கன்னு சொன்னால் இந்த ஒரு மாதத்திலேயே நீங்கள் ஒரு ஒரு சிறந்த உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த மாந்திரிக பயிற்சி வந்து கற்றுக்கலாம் அப்படிங்கிறது நிச்சயம். நன்மையான விஷயங்கள்லாம் சொல்லித் தருவோம். அதில் வந்து எல்லா விஷயமும் உங்களுக்கு அதில் எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் அனுபவபூர்வமாக எது செய்யணும் எது செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்கள்லாம் வரும், என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பின்தொடரும் அப்படிங்கிற எல்லா ரகசியங்களையும் உங்களுக்கு சொல்லித் தருவோம். அதனால் தவறாமல் எல்லாருமே கலந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.